இருபது லட்சம் பெறுமதியான கிஃப்ட் வந்து உங்களுக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. அதுலயும் பதினோரு லட்சம் பெறுமதியான காசாவே அனுப்பியிருக்காங்க. ஆஹ் கிட்டத்தட்ட நாலு பவுன்ல அனுப்பி விட்டுருக்காங்க அம்மாக்காக.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
குபேரன் வரும்போதே பதினோரு லட்சம் பெறுமதியான காசை வந்து கொண்டு வந்திருக்கிறார்.
இன்றோடு அனைத்து கவலைகளும் முடிவுக்கு வரும். இந்த புதிய ஆண்டில் உனக்கு தேவையான எல்லா செல்வமும் வெற்றியும் உன்னை வந்து சேரும். எதற்கும் கலங்காதே, நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பாய்.
அதாவது வெளிநாடு போய் அவர் உழைச்ச ஒட்டுமொத்த உழைப்பையும் உங்களோட பிறந்த நாளுக்கு கிஃப்டா அனுப்பி இருக்கிறார் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக.
ஓகே.
எவ்வளோ பிடிக்கும் அம்மாவை?
ரொம்ப பிடிக்கும்.
உங்க அம்மா பண்ணி என்னென்ன பண்ணுவ?
என்னால் எது முடியுமோ அது பண்ணுவேன்.
என்ன சந்தோஷத்தை காண இல்ல போல இருக்கு. காசை பார்த்தோன்னே சந்தோஷத்தை காண இல்லையே. சந்தோஷத்தை கை தட்டி கொண்டாடியாச்சு.
தாயன்புக்கு ஈடேதம்மா, ஆகாயம் கூட அது போதாது. தாய் போல யார் வந்தாலுமே உன் தாயை போலே அது ஆகாது. என் மூச்சில் வாழும் புல்லாங்குழல், உன் பேச்சு நாளும் செந்தேன் குழல். முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா.
வணக்கம் அம்மா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சுகமா இருக்கிறோம்.
சுகமா இருக்கிறீங்க. சரி, நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம். என்ன பேர் உங்களுக்கு?
ஓ, நான் ராசராணி.
ராசராணி. என்ன ரெண்டு பேர் வருது, ராசராணின்னு ராஜாக்கே ராணியா?
சுரசி சுரசிங்கம் ராசராணி.
அப்படியா? துரைசிங்கம் ராசராணி. சரி, ஓகே. அம்மாக்கு இன்னைக்கு பிறந்த நாளாம் அப்படின்னு சொல்லி அம்மாவோட சேர்ந்து இந்த பிறந்த நாளை கொண்டாடிட்டு போறதுக்காக நாங்க இன்னைக்கு வந்திருக்கிறோம். இனிதான் உங்களோட பர்த்டே கொண்டாட்டம் எல்லாம் இருக்கு போல இருக்கு. என்ன அதெல்லாம் உங்களோட டெக்கரேட் எல்லாம் பண்ணி அழகா இருக்கு என்ன. சரி, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அம்மா. சரி, எத்தனாவது வயது இது உங்களுக்கு?
ஐம்பத்தெட்டு.
ஐம்பத்தி எட்டு. சரி, இந்த ஐம்பத்தி எட்டாவது பிறந்த நாள் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான பிறந்த நாள் அமையணுமாம் அப்படின்னு சொல்லி உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக உங்களுக்காக அன்பு பரிசெல்லாம் அனுப்பி விட்டுருக்காங்க.
ஓ
முதலாவது அவர் கேக் ஒண்ணு அனுப்பி விட்டுருக்காங்க. அம்மாவை இந்த பர்த்டேல இந்த இந்த கேக்கை கட் பண்ணட்டுமாமன்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க. உங்களோட பேக்ரவுண்ட் எல்லாம் பிங்க் கலர், கேக்கும் வந்து பிங்கும் வெள்ளையிலையும் வந்துட்டுது. என்ன தெரிஞ்சுதான் கொண்டு வந்திருக்கோமோ?
ஓ
தெரிஞ்சுதான் கொண்டு வந்திருக்கோம் போல இருக்கு. என்ன தெரிஞ்செல்லாம் கொண்டு வர நாங்க எதிர்ச்சியா கொண்டு வந்தோம், உங்களோட பேக்ரவுண்டும் அப்படி வந்துட்டுது. அம்மாக்காக யாரு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்க நினைக்கிறீங்க?
நாங்க
ஆ, மகனா? எங்க இருக்கிறீர்?
லண்டன்.
லண்டன்ல இருக்கிறீர். என்ன பேர் அவருக்கு?
பிரசாந்த், பிரசிங்கம் பிரசாந்த்.
பிரசாந்த். அனுப்பியிருப்பாரா?
சொல்ல.
அனுப்பியிருக்கலாம் அப்படியா? சரி, ஆனா அவர் அனுப்பலையே. அப்ப அம்மாக்கு இந்த பர்த்டே ஒரு சந்தோஷமான பர்த்டேயா இருக்கணுமாம். உங்களுக்கு இப்படி திடீரென்று சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் கொடுத்து பாக்கணுமாம் அப்படின்னு சொல்லி இதை அனுப்பி விட்டுருக்காங்க. சரியா?
ஓ.
சரி, ஆனா நீங்க சொன்ன ஆள் அனுப்பல. அப்படி என்னென்ன உங்களுக்கு அன்பு பரிசு எல்லாம் அனுப்பி விட்டுருக்காங்கன்னு சொல்லி பாப்போம் என்ன? அம்மாக்காக பழ கூட அதோட சேர்த்து மாக்கள் எல்லாம் வச்சு அனுப்பியிருக்காங்க. அம்மாக்கு ரெண்டுமே உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியமான அஹ் பரிசா வந்து அனுப்பி விட்டுருக்காங்க.
ஓ.
அடிக்கிற வெயிலுக்கு எங்கள்ல இருந்து எல்லா எல்லா சக்தியையும் சூரியன் உறிஞ்செடுக்கிறார். அப்ப நாங்க இப்படி ஜூஸ்களை போட்டு குடிச்சாதான் இன்னும் கொஞ்சம் எனர்ஜியா இருக்கலாம் என்ன? அப்ப அதுக்காக பழக்கூடையெல்லாம் அனுப்பியிருக்காங்க. அதோட அம்மா பாவிக்கிற மாக்கெல்லாம் பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க. சரி, எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு இப்படி எல்லாம் சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் அனுப்புவாங்கண்டு? எதிர்பார்த்த நீங்க? அப்ப யார்கிட்ட இருந்து வரணும் மட்டும் எதிர்பார்த்த மாதிரி இருக்கணுமே.
நேரங்கள் மருமகள் பிள்ளோட்டி இருக்கிறேன். நான் நினைக்கல, எதிர்பார்க்க.
சரி, நிறைய பேர் இருக்காங்க வெளிநாட்டுல.
ஆ, வெளிநாட்டுல மருமகள், அண்ணி, அண்ணனாக்கள், தம்பியாக்கள், பெருமா எல்லாரும் இருக்கிறேன். அப்ப அண்ணா ஊருக்கையும் இருக்கிறேன். அப்ப வருமாண்டு எதிர்பார்த்தேனா நான் ரெண்டு
ஆஹ் வருமட்டு எதிர்பார்த்த நீங்க, ஆனா யார்கிட்ட இருந்து வருமட்டு தான் தெரியல. நான் நிறைய பேர் இருக்கிறபடியா சொல்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் என்ன? சரி, இந்த சர்ப்ரைஸ் கிஃப்டால நீங்க எவ்வளவு தூரம் சந்தோஷமா இருக்கிறீங்க, ஆனந்தப்படுறீங்க அப்படின்னு பாக்கணுமா? அதுக்காகத்தான் இப்படி எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. சரி, ஆனா அம்மா கலகலண்டு கதைப்பா, நல்லா கதைச்சு கொண்டிருப்பான்னு எல்லாம் சொல்லி அனுப்பினாங்க. ஆனா இன்றைக்கு கொஞ்சம் குறைவா இருக்கு. நான் நினைக்கிறேன் நான் வந்து இப்படி கேள்வி எல்லாம் கேட்கறதால ஒரு பதட்டம் போல இருக்கு.
ஐயோ, அப்படி ஒண்ணும் இல்லை.
அப்படி எல்லாம் இல்ல. சரி, அப்ப இன்றைக்கு என்ன பிறந்த நாளுக்கு என்ன இன்றைக்கு சாப்பாடு, என்ன ஸ்பெஷல், என்ன இன்றைக்கு?
ஆ. ஓ, எல்லாம் இருக்குது. எல்லாம் சந்தோஷமா சமைச்சிட்டோம்.
எல்லாம் இருக்கு. என்ன சந்தோஷமா சமைச்சீங்க?
இறைச்சி கறி, சோறு, மரக்கறிகள் எல்லாம் சொன்ன பிஸ்கெட்டுகள், சோடாவுகள் எல்லாம் சந்தோஷமா நடக்குது.
ஆஹ் எல்லாம் சந்தோஷமா சமையலோட நல்ல சாப்பாடோட பிறந்த நாள் போகுது.
ஆ.
அப்ப இனி பிறந்த நாள் இனி பின்னேரம் ஒரு பெரிய கொண்டாட்டம் இருக்கு என்ன?
ஓ, அது கேக்குகள், சோடாவுகள், பிஸ்கெட்டு, மிக்சர்கள், டொபிகள் எல்லாம்.
சரி, நாங்க எப்படி உங்களுக்கு எங்களோட பிறந்த நாள் கொண்டாட்டத்து முதல்ல நாங்க வந்திருக்கோம், நாங்க கொஞ்சம் வித்தியாசமா பிறந்த நாளை கொண்டாடுவோம் தான் என்ன? சரி, அம்மாக்காக இன்னும் ஒரு அன்பு பரிசு அனுப்பி விட்டுருக்காங்க. அந்த பரிசையும் பார்ப்போம். சரி, திறந்து பாருங்க. சரி, அம்மாக்காக சட்டை சாரி எல்லாம் அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, பிடிச்சிருக்கா உங்களுக்கு இந்த உடுப்பெல்லாம்?
ஓ,
அம்மா சட்டை தானே கூட போடுற நீங்களா? அவ அதுக்காக தான் சட்டை அனுப்பியிருக்காங்க. பிறந்த நாள்ன்றபடியா சாரி அனுப்பி விட்டுருக்காங்க. வித்தியாசமா சாரி விடுங்க அப்படின்னு சொல்லி.
கட்டட்டும்.
ஆஹ் சாரி கட்டட்டு பண்ண கட்டுறது குறைவு போல நீங்க.
பெருத்து கட்டுறது வீட்டு கட்டுறது.
ஆஹ் சரி, ஓகே. அம்மாக்கு பாத்தீங்களா, அம்மாக்கு விருப்பமான பரிசு எல்லாத்தையும் இன்றைய நாள்ல அனுப்பி விட்டுருக்காங்க. இது உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான பர்த்டே இருக்கணுமாமன்றதுக்காக தான் அனுப்பியிருக்காங்க. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கணுமா, வளமையான பிறந்த நாள் மாதிரி இல்லாம இப்படி திடீரென்று இப்படி ஒரு கிஃப்டை கொண்டு வந்தா அது கொஞ்சம் வேற மாதிரி சந்தோஷமா இருக்கும் தானே. இப்ப அப்படி ஒரு அனுபவத்தை அம்மாக்கு ஏற்படுத்தி தரணுமன்றதுக்காக இப்படி எல்லாம் இன்றைக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. அம்மாக்காக இன்னும் ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் வந்திருக்குது. அந்த கிஃப்டையும் பார்ப்போம். என்னவா இருக்கும்? திறந்து பார்க்க கூடாது, பார்க்காம இப்படி குத்து மதிப்பா சொல்லணும். அதை அப்படி பார்த்தா ஆ சங்கிலி போல கிடக்கு.
சங்கிலி சங்கிலி போடுற
என்ன சங்கிலி? வள்ளி வள்ளி சங்கிலி, பவுன் சங்கிலியா இருக்கும்.
பவுன்
யார்ட்டையும் கேட்டு நீங்களா பவுன் சங்கிலி வாங்கித்தாங்கண்டு? கேட்கல கேட்கல ஒருத்தட்டையும். ஆனா நீங்க யார்ட்டையும் கேட்டு நீங்களாமே பிறந்த நாளைக்கு சங்கிலி போட்டாதான் நான் உன்னோட கதைப்பேன் என்றெல்லாம் சொன்ன நீங்களா?
இல்லையாங்களோட பகுடி பண்ணேன்னு தெரியாத மாட்டேன்.
சரி, அப்ப திறந்து பாருங்க. சரி, திறந்து பாருங்க, சங்கிலியா இல்ல வள்ளி என்னவுமா? சரி, அம்மா எதிர்பார்த்த மாதிரி ஒரு தங்க சங்கிலி அனுப்பியிருக்காங்க. என்ன ஆஹ் கிட்டத்தட்ட நாலு பவுன்ல அனுப்பி விட்டுருக்காங்க அம்மாக்காக. நாலு பவுன் சங்கிலி வெயிட்டா தான் வந்திருக்குது பிறந்த நாளைக்கு கிஃப்ட். என்ன பிடிச்சிருக்கா இந்த கிஃப்ட்? சரி, அப்படியே கழுத்துல போடுங்க.
ஓ
சரி, அம்மாக்காக நாலு பவுன்ல சங்கிலி அனுப்பி விட்டுருக்காங்க. இவ்வளவு பரிசெல்லாம் அனுப்பி விட்டுருக்காங்க. பாத்தீங்களா, உங்களை எவ்வளவு பாசம் வச்ச ஒரு ஆள் இந்த கிஃப்ட் எல்லாம் இந்த பரிசெல்லாம் அனுப்பி விட்டுருக்காங்க. என்ன அம்மா மேல நிறைய பாசம் வச்ச ஒரு ஆள் தான் இதெல்லாம் அனுப்பி இருக்காங்க. என்ன தங்கம் அனுப்புற அளவுக்கு யார் இருக்காங்க? தங்கமான ஒரு ஆள் தான் இதை உங்களுக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. என்ன
பேத்திக்கு வந்து
பேத்தியா? அவங்க எங்க இருக்காங்க?
பேர பேர
இங்கதான் இருக்காங்க. பேரன் பேத்தி எல்லாம் இங்க இருக்காங்க. அவங்க அனுப்பியிருப்பாங்க. அவங்க
நம்பிக்கை இருக்காதை அனுப்பியிருப்பீங்க.
சரி, அவ நிறைய பேர் இருக்கக்கூடிய அம்மாவுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸா தான் இருக்கும் யார சொல்றது அப்படின்ட்டு. சரி, அம்மா அழகா பாட்டு பாடுவீங்களாமான்னு சொன்னவங்க. சரியா, நீங்க வடிவா பாட்டெல்லாம் படிப்பீங்களாம். பழைய நாளைய பாட்டு தானே உங்களுக்கு விருப்பமா? இப்ப அப்படியான பாட்டெல்லாம் படிச்சு கொண்டே தானே இருப்பீங்களாமன்றெல்லாம் சொன்னாங்களே. வடிவா படிச்சும் காட்ட சொன்னவங்க படிச்சு காட்டினா தான் அடுத்த ஒரு இன்னும் ஒரு ஸ்பெஷலான ஒரு பரிசு இருக்கு, அதை கொடுங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அவங்களோட ஆசை அதுதானா, நீங்க பாட்டு உங்களை பாட வச்சு பாக்குறது. நீங்க பாட்டு படிச்சீங்களோ இல்லையோ? இல்லையா? பாட்டு படிக்க இல்ல. அப்ப பிள்ளைகளை எப்படி நித்ரோல வச்சு நீங்க அந்த நேரத்துல பாட்டெல்லாம் படிச்சு நித்ரோல வைக்க அந்த நேரத்தை விட தெரியாது என்ன?
அதுக்குள்ள அது சின்ன பிள்ளைகள அப்படி காட்டி காட்டுவோம்.
இப்ப உங்க பேர பிள்ளைகளுக்கு பாட்டெல்லாம் படிச்சு காட்டியிருப்பீங்களே, அப்படியெல்லாம் இல்ல. அம்மாக்கு அடுத்ததா இன்னும் ஒரு வெயிட்டான கிஃப்ட் வருது, அது அதையும் பாப்போமே. என்ன ஃபர்ஸ்டா வந்து தங்கம் வந்தது, அடுத்ததா வந்து காசு வந்திருக்குது. அதுவும் கட்டுக்கட்டான காசை வந்து குபேரன் கொண்டு வந்திருக்கிறார். எவ்வளவு இருக்குமென்னு நினைக்கிறீங்க?
ம், ரெண்டு
என்ன இப்ப இவ்வளவுக்குள்ள ரெண்டு லட்சமா இருக்கு நினைக்கிறீங்க? அப்படி நினைக்கிறீங்க ரெண்டு லட்சம் இருக்குமாண்டு. கட்டு கட்டா வச்சிருக்கமாப்பா காசை.
ம், பத்து லட்சம்.
பத்து லட்சம் இருக்கு. அதையும் பத்து லட்சம் கேட்டீங்களா? சரி, குபேரன் வரும்போதே பதினோரு லட்சம் பெறுமதியான காசை வந்து கொண்டு வந்திருக்கிறேன். பாருங்க, உங்களோட பிறந்த நாளுக்கு இவ்வளவு காசெல்லாம் வந்திருக்குது. காசு நகை என்று அடுத்தடுத்து இவ்வளவு பரிசெல்லாம் வந்திருக்குது என்ன? அப்ப இந்த பிறந்த நாள்ல இருந்து இன்னும் நிறைய காசு வந்து சேர போகுது உங்களுக்கு. இப்பவே பதினோரு லட்சம், இனி எவ்வளவு சேருமோ தெரியல என்ன?
ஆ சரி.
சரி, சந்தோஷமா உங்களுக்கு இப்படி எல்லாம் இன்றைக்கு பரிசு வந்தது?
ஓ.
என்ன சந்தோஷத்தை காண இல்ல போல இருக்கு. காசை பார்த்தோன்னே சந்தோஷத்தை காண இல்லையே. சந்தோஷத்தை கை தட்டி கொண்டாடியாச்சு. சரி, ஓகே. அம்மாக்கு இதுல பதினோரு லட்சம் பெறுமதியான காசு, அதோட சேர்த்து அஹ் நாலு பவுன் தங்க சங்கிலி, அதோட சேர்த்து இவ்வளவு கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. இவ்வளவு பெறுமதியான பணத்தோட இவ்வளவு நகையெல்லாம் இன்றைக்கு வருமென்று எதிர்பார்த்தீங்களா? சரி, யாரா இருக்குமென்று கரெக்டா சொல்லுங்க. ஏன்டா உங்கள நிறைய அன்பு வச்சாக்கள் தானே எப்படி அனுப்புவாங்க.
அவ மகன் சொல்ல
மகனோட சொல்ல இல்லைன்னு சொன்னாங்க என்ன?
மகன்
மகன் அனுப்பியிருப்பாருன்னு ஒரு டவுட் இருக்கு உங்களுக்கு,
நம்பிக்கை இருக்குது.
தெரியல. சரி, மகன் இங்க இல்ல அப்படின்னு சொல்லி நீங்க அவரை மிஸ் பண்றீங்களா? கவலையா இருக்கா மகன் இங்க இல்லாதது?
பிள்ளை இல்லாத கவலையாத்தானே பக்கத்துல.
சரி, எத்தனை பிள்ளை இல்ல இப்ப உங்களுக்கு மொத்தமா?
ஆறு பேர்.
ஆறு பேர். ஆறுல யாரு உங்களோட விருப்பத்துக்குரிய ஆள்?
எல்லாரும் விருப்பம். ஒரு ஆறாண்டு பிள்ளைகள இல்லைன்னு இருக்கு.
எல்லாரும் விருப்பம். ஆனா ஒரு ஆள்ல பாசம் கூட, யாரோ ஒரு ஆள்ல பாசம் கூடவா அப்படின்னு சொன்னாங்களே, யாருல பாசம்?
மக கடைசி மகன் என்னோட கல்யாணம் கட்டி போனதை விட என் கடைசி மகனோட இன்னும் பாசம் கூடவா இருக்கும்.
கடைசி மகன் தான் கடைக்குட்டி என்றபடியா பாசம் கூட. உங்களோட கடைக்குட்டின்ற பேர் என்ன?
பிரசா.
பிரசாந்த்.
ம்.
அவர்தான் இப்ப லண்டன்ல இருக்கிறார். அவர் தான் சொன்னீங்க, அவர் தான் உங்களோட கடைசி மகன்.
ஓ, அவராங்க.
அப்ப அவர் தான் அனுப்பியிருப்பாரா? சந்தேகமா இருக்கு. ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு அந்த மகனை.
அதான் புள்ள. ஆ,
சரி, அம்மாக்காக இன்னும் ஒரு பரிசு இருக்கு, அந்த பரிசையும் பார்ப்போம். அம்மாக்காக ஒரு போட்டோ ஃப்ரேம் வந்து அனுப்பியிருக்காங்க. உங்களோட போட்டோ எல்லாம் அழகா போட்டு ஹாப்பி பர்த்டே அம்மா அண்டு போட்டோ அனுப்பியிருக்காங்க. அம்மாண்டு போட்டோ அனுப்பினபடி யார் அனுப்பினது?
மகனும் தான் நான்
மகனா தான் நீங்க சொல்றீங்க. சாசராணி அம்மாட இந்த ஐம்பத்தி எட்டாவது பிறந்த நாள்ல உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட உங்களோட மகன் பிரசாந்த் அவங்க லண்டன்ல இருந்து அனுப்பி விட்டுருக்காங்க.
பேச
அவர் இங்க உங்களை ரொம்பவே மிஸ் பண்றாரா? நிறைய மிஸ் பண்றாரா உங்களை? இவ்வளவு வருஷமும் உங்களோட பிறந்த நாளுக்கு எப்படியாவது ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பணும்னு சொல்லி நிறையவுமே ஆசைப்பட்டவரா.
ஓ,
ஆனா அது இந்த ஒரு சந்தர்ப்பத்துல இந்த பிறந்த நாளுக்கு உங்களுக்கு நடந்திருக்குது. அதாவது வெளிநாடு போய் அவர் உழைச்ச ஒட்டுமொத்த உழைப்பையும் உங்களோட பிறந்த நாளுக்கு கிஃப்டா அனுப்பி இருக்கிறார் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக.
ஓகே பாய்.
இப்படி ஒரு மகன் கிடைக்கிறது பெரிய விஷயம் என்ன?
சந்த ஆசை.
சரி, அதுலயும் பாருங்க, இருபது லட்சம் பெறுமதியான கிஃப்ட் வந்து உங்களுக்கு அனுப்பி விட்டுருக்காங்க.
ஓ
அதுலயும் பதினோரு லட்சம் பெறுமதியான காசாவே அனுப்பியிருக்காங்க.
ஓ
அப்ப ஒரு பிறந்த நாளுக்கு இவ்வளவு பரிசெல்லாம் வருதுண்டா இவ்வளவு சந்தோஷமா இருக்குமே என்ன?
ஓ
சரி, அப்ப உங்களுக்கு அப்படியே ஒரு மகன் கிடைச்சிருக்கு, உங்களுக்கு இவ்வளவு அன்பு மழைய பொழியக்கூடிய மாதிரி என்ன?
கையை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
சரி சரி, அப்ப மகனுக்கு என்ன சொல்ல போறீங்க? இப்படி ஒரு அன்பு மழைய பொழியிற மாதிரி இவ்வளவு ஒரு பெருமதியான பரிசுகள் எல்லாம் கிஃப்ட் அனுப்பினதுக்கு?
சந்தோஷம்.
அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட மகன் பிரசாந்த் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா. நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும் என்று சொல்லி உங்களுக்காக நாங்க ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றோம். சரி, அதோட சேர்த்து அந்த சட்டை ரெண்டு வந்துச்சு தானே, அது உங்களோட அண்ணி வந்து யூகேல இருந்து அனுப்பி விட்டுருக்காங்களா?
ஓகே அண்ணியா.